Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதி பதிவு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி, நல்ல ஒரு சைடிஷ்ன்னு சொல்லலாம், இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் இது. இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னா, பூண்டு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம பூண்டு அதிகமாக நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து அதிக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இதயம் வந்து ஆரோக்கியம் வந்து மேம்படும். ரத்தத்தில் வந்து கொழுப்பு இருந்தது அப்படின்னா அது வந்து குறையும். நம்ம ரத்தத்தில் நச்சு இருந்ததுன்னா அது வந்து நீக்கும். இந்த பூண்டு அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சுவாச கோளாறுகள் எது இருந்தாலும் அதை வந்து சரி செய்யும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பூண்டு அதிகம் சாப்பிட சாப்பிட கேன்சரை கூட இதை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஒரு பொருள் அப்படின்னா இந்த பூண்டு தான் இல்லையா? ஓகே, அந்த பூண்டை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்படி செய்யணும் பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் தான் இதோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் பூண்டு எவ்வளவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, நல்ல பெரிய பெரிய பத்தையாக ஒரு அஞ்சு பத்தை பூண்டு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி காரம் எடுத்துக்கோங்க. காரம் வந்து வெறும் வரமிளகா மட்டும்தான். நீங்கள் குண்டு மிளகா இருந்தாலும் சரி, இல்லை நீல மிளகா இருந்தாலும் சரி, வரமிளகா எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிட்டேன். இப்போ பூண்டு எவ்வளோ போடுறோமோ அந்தளவுக்கு காரம் சேர்த்தோம்னா தான் அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு வந்து நம்ம பச்சையாக சாப்பிடும்போது ஒரு காரத்தன்மை இருக்கும். அதுவே நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா லைட்டாக ஒரு இனிப்பு வரும். அதெல்லாம் வந்து அந்த டேஸ்ட்டை மாற்றுறதுக்காகவும் தான் இந்த காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது. இது வந்து இட்லி, தோசை, சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் எண்ணெயில் மட்டும்தான் வதக்கணும். இதை நல்லா வந்து வதக்கிடுங்க. இதில் எந்த ஒரு பொடியுமே கிடையாது. அதாவது வரமிளகாயும் பூண்டு. எண்ணெய் ஊற்றுறதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஈரம் இல்லாத கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க. அந்த கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டோட கலர் வந்து நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை அளவு சைஸு வந்து புளி எடுத்துக்கோங்க. அந்த புளியை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியில் வந்து கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோம்னா போதும், நிறைய தேவையில்லை. ஏன்னா அந்த பூண்டு வரமிளகா நல்லா வெந்து அந்த வ வரமிளகாயில் உள்ள காரத்தன்மை எல்லாமே வந்து ஒரே ஈவனாக கலக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினோம்னா போதும். நிறைய ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. இப்போ நல்லா வந்து பூ புளி கரைச்சி நான் வந்து அப்படியே கிரேவியாக சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு எடுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணணும். அதை சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட்டும் அதிகரிக்கும், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எங்கேயாவது ஊர் ப ஊர் போகிறோம், ஊருக்கு நம்ம ஏதாவது வெரைட்டி ரைஸ் கட்டிட்டு போகிறோம் அப்படின்னா கூட இதை sidedish ஆக வச்சு நம்ம வந்து கொண்டு போனோம் அப்படின்னா சாப்பாடு நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அது அளவே தெரியாத அளவுக்கு உள்ள சாப்பாட்டை இழுக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மணமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மணம். இப்போ நல்லா வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக இதில் வந்து இந்த புளிப்பு தன்மை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக மாற்றக்கூடியது என்ன அப்படின்னா இனிப்பு தான் இல்லையா? அதனால கொஞ்சம் வந்து இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப குட்டி ஸ்பூன் தான் வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா சூப்பரான poondu gravy ன்னு சொல்லலாம், இல்லை தொக்குன்னு சொல்லலாம், இதை எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை நீங்கள் அப்படியே பூண்டாக நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை இது சாப்பிட பிடிக்கல அப்படின்னா லைட்டாக ஃபோர்க் ஸ்பூனை வச்சு லைட்டாக அமுத்தி விட்டோம் அப்படின்னா இது அப்படியே மசிஞ்சிரும். ஒரு மாதிரி சட்னி மாதிரி நம்ம துவையல் மாதிரி கூட இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் இது கெடவே கெடாது. நம்மளுக்கு தேவையானப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.